அம்மா.
அம்மா.
நெஞ்சார நினைப்பவர்க்கு நெஞ்சினிலே குடியிருப்பார். எலுமிச்ச கனியினிலே எழிலாக வீற்றிருப்பாள். மேல்பேட்டை அங்காளம்மனை பாருங்கள், மாங்கல்ய காத்திடுவாள்,
வாருங்கள், மகிமை பல புரிந்திடுவாள்.
மேல்பேட்டை வாருங்கள், வாருங்கள்.
அன்பார்ந்த மேல்பேட்டை கிராம பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அருமையான நல்ல நாளிலே இந்த கிராமத்தில் எழுந்திருக்கும் அங்காள பரமேஸ்வரிக்கு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து இந்த புனிதமான மேடையில் வந்தவாசி ஸ்ரீ கலைதேவி நாடகம் நடத்தினால் வல்லாளகர் வதை என்னும் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்ற நாடகம் இந்த காட்சியோடு முடிகிறது. இரவு முழுவதும் கொட்டும் பனியிலும் என்னுடைய நாடகத்தை கண்டுகளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்த அந்த அங்காளம்மன் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற விழாக்குழு உறுப்பினர் அனைவருக்கும் இந்த கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் ராமாயணம், பாரதம், ஹரிச்சந்திரா, சக்தி புராணம், கந்த புராணம், நாவல் நாடகங்களை சிறப்பாக நடித்து தருவோம் என்று கூறி மீண்டும் ஒருமுறை வாய்ப்பு கொடுத்தால் இப்படிப்பட்ட சிறப்பான நாடகங்களை நடத்தி தருவோம் என்று கூறி, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கலைதேவி நாடக மன்றம் எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் Chandru YouTube channel, Chandru YouTube channel தட்டினால் எங்கள் முகவரி கிடைக்கும் என்று கூறி இரவு முழுவதும் என்னுடைய நாடகத்தை பதிவு செய்த சந்துரு யூடியூப் சேனல் அன்பு நண்பருக்கு என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் இப்படிப்பட்ட சிறப்பான நாடகம் நடத்தி தருவோம் என்று கூறி உங்களிடமிருந்து பிரியா மனமில்லாமல் பிரிவு செல்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ராஜாராம்.